தான் நம்ம இந்த இயற்கை வழி வேளாண்மையை மேற்கொள்றோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பல்லுயிர் பெருக்குங்க. அதாவது ரசாயனத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொட்டி கொட்டி தீர்த்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மண்ணெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பல்லுயிர் பெருக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வழி மூலமா வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா
உணவு சங்கிலி கரெக்டா இருக்கு.
மாண்புடன் வாழ்வு.
எப்படி நீங்களே எழுதிட்டு நீங்களே டிஸ்கஸ் பண்ணி எப்படி அது?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார மேன்மைங்க. மேன்மை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விலையை வந்து பார்த்தீங்கன்னா நாமளே தீர்மானிக்க உண்டான ஒரு வாய்ப்பா இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேவைனா என்னங்க அப்படின்னா, அதாவது அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை வேளாண்மை மூலியமா உணவு உற்பத்தி வந்து பார்த்தீங்கன்னா தயார் பண்றோம். தயார் பண்ண உணவை நாம மட்டும் வச்சுக்கிறது இல்லைங்க, மற்ற அதாவது அவங்களுக்கு உண்டான நோய், அதாவது அவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு சமூக ஒரு அக்கறையோட வந்து பார்த்தீங்கன்னா நாமளும் மற்றவங்களுக்கு இந்த உணவுப் பொருள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்குறோம். இது மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாசுபடாம நம்ம பாதுகாக்க முடியுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தற்சார்பு என்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பலமா இருக்கு. வாழ்வியல் முறையை வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணயிச்சுக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பலம். முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா மரபு விதைகளை
தற்சார்புன்றது கொஞ்சம்
சார் முடிக்கட்டும் சார், சார் முடிக்கட்டும் சார்.
இல்ல இல்ல இல்ல, அது நிறைய எலாபரேட்டடா போகும்.
தற்சார்பு நேத்தே நிறைய பார்த்துடுச்சு.
இல்ல சார் நேற்று ஆப்ஷன், அதனால தான் கேட்குறேன்.
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரபு விதைகளுங்க. முக்கியமா இந்த இயற்கை வேளாண்மை மூலியமா நம்ம இந்த மரபு விதைகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாக்க இது ஒரு பலமான ஒரு வாய்ப்பா இருக்கு. நன்றிங்க.
அடுத்தது நம்மளோட வாய்ப்புகளை பத்தி பலவீனம் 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 பத்தி
எல்லாம் ஒன்னே ஒன்று சொல்லாதீங்க.
குழுக்கள் போட்டுங்கப்பா.
கரண்ட் குடுத்துட்டு எழுதலாம்.
நல்லா கவனிங்க, நம்மளோட பலவீனத்தை பற்றி பேசிக்கிறோம். நம்ம பலம் எது பலவீனம் எதுன்னு தெரிஞ்சாதான் நம்ம அடுத்தது சாதிக்க முடியும். புரிதலின்மை. இப்போ நான் ஒன்று சொன்னால் நீங்கள் வேறு மாதிரி புரிஞ்சுக்கிறது. அதாவது நான் இன்றைக்கி வேலைக்கு வேணும்னு சொன்னால் அவங்க வேறு ஏதாவது பக்கத்து நேரத்துக்கு போய் வேலை செய்கிறது. புரிதலின்மை வந்து சமூகத்தில் நிறைய இருக்குது. முக்கியமாக
அந்த புரிதலின்மை வேற, புரிதலின்மையோட எழுத்து அர்த்தம் வேற. நம்ம விவசாயிகளுக்கு இன்னும் நிறைய பேருக்கு இடுபொருள் கொடுத்தா தான் விளையுன்ற ஒரு தவறான எண்ணம் இருக்குது. இடுபொருள் கொடுக்காமே 8 அடிக்கு விளைஞ்சு நிற்கிற விவசாய நிலத்துல காட்ட முடியும். அதில் ஒரு விவசாயி அங்கே இருக்கான், கை தூக்குடா.
எந்த பொருளும் கொடுக்காம விளைய வச்சுக்கிற விவசாயி அங்கே இருக்கான். உடனே அங்கே போய் பார்த்து விஷயத்தை தெரிஞ்சுங்க. அந்த புரிதலின்மை நமக்கு இல்லை. அதை தான் நான் சொல்ல வந்தேன். அந்த வரிகளை தான் அந்த புரிதலின்மை எழுதுறோம். அதுதான் நம்ம பலவீனமும் சொல்கிறேன். எல்லாத்துக்கும் இடுபொருள் நம்ம கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சில இடங்கள்ல கொடுக்கலனாலும் விளையும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது சமூகத்துக்கும் நம்மளை பற்றியான புரிதலின்மை இல்லை. அவங்க ஒரே வார்த்தை தான் கேட்குறாங்க, என்ன விளையும் பாரம்பரியத்தில்? நான் 20 மூட்டை 20 மூட்டை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுங்கிறாங்க. காலையிலே எங்கள் வயல் பக்கத்துலேயே ஒரு 4 விவசாயிகளை சந்திச்சு பேசும்போது அதுதான் சொல்றாரு, 1600 ரூபாய்க்கு போகுதுன்னு. 1600 ரூபாய்க்கு போகுதுன்னா நீ ஏன் நெல் எடுத்து நீ போடுற? 2300 ரூபா போடுற வரல வச்சுக்கோ, வச்சுக்க முடியல பயிர் வைக்காத, கம்முன்னு ஈர் துணியை நினச்சி போட்டு வயிற்றுல இரு, யார் வேணாம்னா. அவன் நீங்க 1600 ரூபாய்க்கு வாங்குறான், திருப்பி 4 மாசம் மொத்தம் 2300 ரூபாய்க்கு வாங்குறான்னா அப்போ நம்மளோட விலை என்ன? 2300 ரூபா தானே நியாயமான விலை. ஆனால் 1600 ரூபாய்க்கு நீ ஏன் போட்டு வர? நடு நட முடியுது, களை பறிக்க முடியுது, எல்லாம் ஆள் வச்சு தான் செய்கிற. ஆனால் நெல் ஓத்துறதுக்கு மட்டும் உன்னால் முடியல. அரைப்பத்தொன்னு டிப்பரில் பிடிக்கிற ஒரு 200 ரூபா கூலி ஆள் கொடுக்கணும், கஷ்டமாக இருக்குது. அவங்க 500 ரூபா கேட்குறாங்க, 600 ரூபா கேட்குறாங்க, டைரெக்டாக மில்லுக்கு அனுப்புகிறேன். பொதுவான விஷயம் இது. மறுபடியும் மறுபடியும் நான் எல்லா இடத்துலையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற தகவல் சொல்லிட்டு இருக்கிற விஷயத்தை மறுபடியும் இங்கேயே சொல்கிறேன். நேற்று கூட நம்ம விவசாயி ஒருத்தர் சொன்னார், வேலை சரியாக போகலன்னு. வேலை சரியாக போகலன்ற இடத்த நீங்கள் தேடாதீங்க, வேலை போகிற இடத்த நீங்கள் தேடி போங்க. ஆனால் அதை தேடுறதுக்கு நமக்கு கொஞ்சம் புரிதல் இன்மை, அதை தான் சொல்கிறேன்.
அடுத்ததாக இயற்கை சூழல் பாதிப்புகள். இப்போ சமீப காலத்தில் எல்லாருக்கும் அண்ணா அனுபவிச்சது வெள்ளப்பெருக்கு, இயற்கை சீற்றம். அதுவும் நமக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய சவாலாகவும் இருக்குது, பலவீனமாகவும் இருக்குது. அடுத்து மிக முக்கியமானது ஆட்கள் பற்றாக்குறை. இது எல்லாருமே நம்ம ஃபேஸ் பண்ணுறதா அன்றாட வாழ்க்கையில். இருக்கிற 30 பேர் வச்சு 100 பேர் விவசாயிகளை எப்படி பண்ண முடியும்? ஆட்கள் பற்றாக்குறை. அடுத்து முக்கியமான விஷயம் அரசியல் வேறுபாடு. அது வேறுபாடு சில இடத்துங்களில் நடக்குது, சில இடத்துல அதையும் தாண்டி சாதி மத வேறுபாடு இல்லாமல் இருக்குது. அதுவும் சில கருத்துக்கள். அது இடுபொருள் உற்பத்தி தட்டுப்பாடு. அதாவது நமக்கு என்ன தேவையோ அது வந்து எதுவுமே செய்யாமையே, இப்போ ஐந்தலை கரைசல் செய்யாமையே விவசாயம் பண்ணும்போது பூச்சி நோக்கள் தாக்குதல் ஏற்படுது. அது நிறைய இருக்குது. அது ஒரு சின்ன பலவீனமாக தான் நமக்கு தெரியுது. அடுத்து தகவல் பரிமாற்றம். அதாவது ஒரு தகவலை இன்னொரு இடத்துக்கு பரிமாற்றம் பண்ணாமல் போனாலும் அந்த வேலை சரியாக முழுமை பெறாமல் இருக்குது. அதுவும் நம்மளுக்கு பலவீனமாக தான் இருக்குது. மரபுகள் அது ரொம்ப முக்கியம். இப்போ கால்நடையே எத்தனை பேர் உழவர்கள் இயற்கை உழவு வச்சிருக்கான்னு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அதோட அச்சானே இயற்கை வேலை அச்சானே கால்நடை தான். அது இல்லாமல் இருக்குது. அது ஒரு மிகப்பெரிய பலவீனமாக தான் இருக்கு இன்னும். அடுத்து உபகரணங்கள் கருவிகள் நமக்கு கிடைக்கல. என்னதான் ஆள் இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நமக்கு உபகரணம் இருக்கும்போது நல்லா சிறப்பாக செய்யலாம். அது இல்லாத போது அந்த விளைச்சல் எடுக்க முடியல. அது ஒரு பலவீனமாக இருக்குது. திட்டமின்மை முக்கியமாக தான். நம்ம எந்த வேலை செய்தாலும் ஃபஸ்ட்டு இனிஷியலாக என்னென்ன செய்யணும் அப்படின்னு திட்டமிட்டு அதுபடி திட்டமிட்டாமல் அதுபடி நடக்கணும். திட்டமிட்டோடும் சரி, அது காற்றுல பறக்க விட்டு அதுவும் பலவீனமாக போயிடுது. அடுத்து மரபு அறிவின்மை. என்ன நமக்கு விதை இருக்குது, எதை போட்டால் எந்த பட்டத்தில் வரும், அந்த அறிவு நாளே இல்லாமல். ஒரு உதாரணத்துக்கு சொன்னால் பெரியவங்கள்ட்ட வந்து அறிவை வளர்த்துக்கிறல. எனக்கு தெரிஞ்ச நந்தானன்ட்ட நாளைக்கு நாத்தங்கால் விட்றேன்னு இன்னைக்கு விதை கேட்குறாரு, ஐயா என்ன விதை விடலாம் அப்படின்னு. அந்த விதை அந்த பட்டத்திலே இருக்காது. அந்த மாதிரிலாம் நடக்குது. அதான் திட்டமின்மையில் வருது. 100 நாள் வேட்கை, அது எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம் 100 நாள் வேட்கை திட்டத்தில். அடுத்து முக்கியமானது முன்னாடி ஆண்டு ஆண்டுகளாக நம்மக்கிட்ட இருந்தது ஒன்று உடஞ்சி போச்சு. அந்த உடஞ்சனால எல்லாம் வரப்பு உடஞ்சி போனதுனால என்ன வரப்பு, கூட்டு குடும்பமே இல்லாமல் போயிடுச்சு. எங்கள் பக்கத்து நிலத்துக்காரு 5 ஏக்கர் வச்சுருந்தாரு. சமீபமாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு தெரியல, எல்லாம் கிணத்துல எல்லாம் பாதி பேரை பிரிச்சுட்டாங்க. அந்த அவங்கள பார்த்து நமக்கே கஷ்டமாக இருக்குது. அந்த கூட்டு குடும்பம் உடஞ்சும் போது நமக்கு மிகப்பெரிய பலவீனமாக மாறுது. அடுத்ததாக நம்ம வாய்ப்புகளை பற்றி நான் தான் சொல்ல போகிறேன் மேடம்.
இது நுகர்வோருடைய நேரடி தொடர்பு இன்மை, அது நம்மளோட வாய்ப்புகளை நம்ம கருதுகிறோம். அடுத்தது விலை நிர்ணயம் நம்ம கையில் இருக்குது, அதுவும் நம்மளோட வாய்ப்புகளாக கருதுகிறோம். நுகர்வோர் தேவைக்கேற்ப உற்பத்தி, அதே நம்மளோட வாய்ப்புகளாக கருதணும். வட்டார தொடர்பான உற்பத்தியும் நம்மளோட வாய்ப்புகளாக எடுத்துக்கணும். மதிப்பு கூட்டல் பொருட்கள், வெளிநாட்டு சந்தை வாய்ப்பு, 100 நாட்கள் வேலை திட்டத்தை இயற்கை விவசாயத்துடன் இணைப்பது, இதெல்லாம் வாய்ப்புகளாக எடுத்துக்கிட்டு பயன்படுத்தணும்னு எங்கள் குழு இதில் எழுதியிருக்காங்க.
நான் வெளிநாட்டு சந்தை இப்போ அதை எதிர்க்கிறோம்.
சவால்களை வந்து குறுகிய வட்டத்தில் இருப்பது, ஒருங்கிணைப்பின்மை, பருவகால மாற்றங்கள், அரசு சார்ந்த செயல்பாடுகள் தொடர்பின்மை, தொழில்நுட்ப ஆராய்ச்சி மற்றும் அறிவு, இதெல்லாம் நமக்கு கடத்தி கொண்டு வராதது. உடல் உழைப்பு வந்து கண்டிப்பாக குறைவாக இருக்குது. விவசாயம் சொல்கிறோம், இது தம்பி நம்ம குழுவுக்கு இருக்கக்கூடிய ஒரு தம்பியோட கருத்து. உடல் உழைப்புன்னு சொல்கிறோம், நம்ம விவசாயிகளே வந்து உடல் உழைப்பை இங்கே வைக்கிறது இல்லை, வெறுமனே வேலை பார்க்கணும், மேலாண்மையாக இருக்கணும் தான் நினைக்கிறாங்க. குறைந்தபட்சம் அவங்களால இறங்கி வயலில் வேலை கூட செய்ய முடிகிற வேலையை கூட செய்யாமல் இருக்கிறாங்க அப்படின்றாரு. அதுவும் ஒரு சவால் தான் நான் சொல்கிறேன். இயற்கை உற்பத்தி ஏற்றுமதி செய்ய வேண்டிய அறிவு நம்மக்கிட்ட இன்னும் வந்து சேரலை அப்படின்றது எங்கள் குழுவோட வாதம். இதை நாங்கள் சவால்களில் முன் வைக்கிறோம். உண்மைதான், இன்னும் ஏற்றுமதியை நோக்கி போனால் இன்னும் நிறைய பேர் நாம் நினைக்கிறாங்க, நாம் எதுக்கு ஏற்றுமதி பண்ணணும், நம்ம உள்ளூர் சந்தையே போயிடலாமே. உள்ளூர் சந்தைக்கு போகும்போது எனக்கு ஜனரஞ்சகமான வேலையை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அந்த கடையில் 50 ரூபாய்க்கு தானே விற்கிது அரிசி, நீ மொட்டையா கூட சொல்கிறேங்கிறாங்க. நான் இப்போ அந்த அவன் வந்து 30 மூட்டை 40 மூட்டைன்னு நோக்கி பயணிக்கிறான், நான் 20 மூட்டை நோக்கி பயணிக்கிற போது எனக்கு விலை கூடுதலாக வந்தால் நான் மண்ணை கெடுக்காமல் வச்சுருக்கேன் அப்படின்னு நான் ஒவ்வொருத்தரையும் மறுபடியும் மறுபடியும் போய் சொல்ல வேண்டிய சூழ்நிலைக்கு எனக்கு ஆளாயிருக்கு. இதே வந்து என்னுடைய பொருள் நல்ல விலைக்கு, எனக்கு கெமிக்கல் இல்லாமல் நல்ல விலைக்கு நான் வாங்கிக்க தயாராக இருக்கேன்னு வெளியில் எங்கேயோ ஒருத்தன் இருக்கான், எந்த கண்ட்ரியோ, அது வெளிநாடோ வெளிநாடோ என்னவோ, ஆனால் அவன் தயாராக இருக்கான் எனக்கு விலை கொடுக்கறதுக்கு. அவன் இந்த விஷயம் யோசிக்கல, அவன் அவனோட ஹெல்த்தை பற்றி தான் யோசிக்கிறான். இங்கே இருக்கிறவன் ஹெல்த்தை பற்றி யோசிக்கல, பணத்தை மட்டும் யோசிக்கிறான். அப்போ நான் வந்து என்னுடைய மண்ணை நான் கெடுக்காமல் வச்சிருக்கேன்னா நான் ஹெல்த்தை பற்றி யோசிக்கிறவனுக்கு விற்றுட்டு போனோம். ஆனால் எனக்கு அந்த ஏற்றுமதிக்கு உண்டான விஷயங்கள் வந்து சேரல அப்படின்றது எங்கள் குழுவோட விஷயம். ஒரு தகவலுக்காக இன்னொரு கூடுதலான விஷயத்தை சொல்கிறேன். போன வருஷம் இங்கிருந்து அதிகப்படியான கருப்பு கவுனி ஏற்றுமதி ஆச்சு. உங்கள் தகவலுக்காக. அது எந்த சர்டிஃபிகேட்டோட போச்சு, எந்த சர்டிஃபிகேட் இல்லாத போச்சுன்றதெல்லாம் அப்புறம். இந்த நாங்கள் கொடுத்த தகவல்கள்ல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருப்பின் ஒரு 2 நொடிக்குள்ள.